அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் முந்தைய போட்டித் தேர்வுகளை கேட்ட கணக்குகள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க போஸ்டல் அசிஸ்டன்ட் எக்ஸாம் 2014வது வருஷம் கேட்ட 2014வது வருஷம் கேட்ட ஒரு கேள்வியை பற்றி பார்ப்போம். என்ன கேள்வி? அகிலேஷ் ஒரு குடையை ரூபாய் 30க்கு வாங்கினார். அதை அவர் 20% லாபத்தில் விற்றார் எனில் குடையோட விற்பனை விலை கேட்குறாங்க. ஒரு குடையை எவ்வளோக்கு வாங்கியிருக்காரு? 30 ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. அதை அவர் வாங்கினதோட என்ன செஞ்சிருக்காருன்னா 20% லாபத்தில் விற்றுருந்தாருன்னா அந்த குடை என்ன விலையில இருக்கும்? கண்டிப்பாக அந்த குடையோட விலை கூட தான் இருக்கும். எதை விட கூட தான் இருக்கும்? 30 ரூபாயை விட கூட இருக்கும். 30 ரூபாய்க்கு குறைவா அல்லது 30 ரூபாய் இருக்க விடை வந்து நம்மளுக்கு என்னவா இருக்காதுன்னா ஆப்ஷனில் விடையாக இருக்காது. பாருங்க, அப்போ அந்த சிங்கிறது என்ன இருக்காதுன்னா இதில் விடையாக இருக்காது. அப்போ நம்மளுக்கான விடை எதில் இருக்கும்? ஒன்று 34 ரூபா, 35 ரூபா, இல்லைன்னா 36 ரூபா இருக்கும். இப்போ இதில் தான் இந்த கேள்விக்கான விடை இருக்கும். பார்ப்போம் அந்த கணக்கில். ரைட், இந்த குடையோட அடக்க விலை எவ்வளோ? ஃபர்ஸ்ட்டு இந்த குடையோட அடக்க விலை, அதாவது அடக்க விலைங்கிறது என்னன்னா வாங்கிய விலை. வாங்கிய விலை எவ்வளோ? ரூபாய் 30. லாபம் எத்தனை பர்சன்டேஜில் விற்றுருக்கார் அவர்? லாபம் எத்தனை பர்சன்டேஜ்? 20%. இந்த 20% லாபத்தில் விற்றுருக்கார். ரைட்டா? அப்போ இந்த குடையோட விற்பனை விலை தானே கேட்குறாங்க. அப்போ விற்பனை விலைக்கு என்ன ஃபார்முலானா, விற்பனை விலை ஈக்குவல் டு 100 ப்ளஸ் அந்த லாபம் அடைஞ்சிருப்பாங்கல்ல, அந்த லாப சதவீதம், இந்த சதவீதங்கிறதுனால டிவைடட் பை 100 பெருக்கல் இந்த பொருளோட வாங்கிய விலை, அதாவது அடக்க விலைன்னு சொல்லுவாங்க. ரைட்டா? ரைட். 100 ப்ளஸ் எவ்வளோ பர்சன்டேஜ் லாபம் அடைஞ்சிருக்காங்க? 20% லாபம் அடைஞ்சிருக்காங்க. டிவைடட் பை 100 பெருக்கல் அடக்க விலைங்கிறது குடையோட வாங்கிய விலை எவ்வளோ? 30. இந்த 100 20ஐயும் கூட்டினா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 120 கிடைக்கும். டிவைடட் பை 100 பெருக்கல் 30. இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். இப்போ 3ஐயும் 12ஐயும் இருக்குன்னா ஒரு 12 12, 2 12 24, 3 12 நம்மளுக்கு எவ்வளோ ரூபா வரும்னா 36 ரூபா வரும். அப்போ அந்த குடையோட விற்பனை விலை எவ்வளோன்னா 36 ரூபா. அவங்க கொடுத்துருக்க ஆப்ஷனில் எதை குறிக்கும்? ஆப்ஷன் ஏவை குறிக்கும்.
Adada Kanitham சேனலில் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள்.
நன்றி.